ரொம்ப நாள்பட்டு இரத்த குழாயில் அடைப்பு இருந்துச்சு அப்படின்னாக்கும் இப்போ காய்கறிகள்லேருந்தும் கெட்ட கொழுப்புகள் எதுவும் வராது, பழங்கள்லேருந்தும் வராது, அசைவ உணவுகள்லேருந்தும் வராது. தடவல் முறைகளை செய்யும் பொழுது வந்துட்டு அந்த சுருண்டு இருக்கக்கூடிய அந்த தன்மை வந்து நேராக வந்து விரிய ஆரம்பிக்கும். யாரெல்லாம் வந்து அதிகமாக வந்து நின்றுக்கிட்டு பணிகள் செய்கிறாங்களோ, இப்போ கடைகள் நின்றுக்கிட்டு இருப்பாங்க, இப்போ பியூன் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, வாட்ச்மேனாக இருப்பாங்க, இப்போ பெட்ரோல் பங்க்கில் வந்துட்டு நம்ம தொடர்ந்து வந்து இதுக்காக வீட்டில் வந்து பொதுவாக பயன்படுத்தக்கூடிய ஒரு எளிய மருத்துவம் அப்படின்னா யோக மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு மருத்துவம் வந்துட்டு இந்த வெரிகோஸ் வெயின், நரம்பு சுருட்டல். இதுக்கு மற்றும் ஒரு பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரத்த குழாய் அடைப்பு. இப்போ வெரிகோஸ் வெயின் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் இருக்கிறதுக்கு பேர் தான் அதை நம்ம வந்து சொல்லலாம். இந்த இரத்த நாளங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அடைப்பு தான் வந்து அதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சமீபத்தில் கூட ஒரு நபர் வந்தார். அவர் பார்த்தீங்கன்னா 20 ஆண்டுகளாக வந்துட்டு அந்த இரத்த குழாய் அடைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். இப்போ வந்து வெளியில் புண்ணாக ஆரம்பிச்சிது. ரொம்ப நாள் பட்டு இரத்த குழாயில் அடைப்பு இருந்துச்சு அப்படின்னாக்கும் அது புண்ணாக ஆரம்பிச்சிடுது. அப்போது இந்த வெரிகோஸ் வெயின் அப்படின்றது நரம்பு சுருட்டல். அப்போ நரம்பு சுருண்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மட்டும்தான் அது வந்துட்டு அந்த மாதிரி ரத்தம் வந்து தேங்கி நிற்கணும். இது வந்து உள்ளங்காலிலிருந்து தொடை வரைக்கும் இருக்குது. நேராக இருக்கக்கூடிய நரம்புகள்லையும் அந்த அடைப்பு இருக்குது, சுருண்டு இருக்கக்கூடிய பகுதிகள்லையும் அடைப்பு இருக்குது. அப்போது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இரத்த குழாய் அடைப்பு தான். இந்த இரத்த குழாய் அடைப்பு வந்துட்டு வருவதற்கு மிக முக்கியமான காரணம் வந்துட்டு நாம் பயன்படுத்தக்கூடிய சமையல் எண்ணெய். இப்போ காய்கறிகள்லேருந்தும் கெட்ட கொழுப்புகள் எதுவும் வராது, பழங்கள்லேருந்தும் வராது, அசைவ உணவுகள்லேருந்தும் வராது. நம்ம பயன்படுத்தக்கூடியது சரியான எண்ணெயாக இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த அடைப்புகள் ஏற்படுது. இது வந்து ரத்தத்தில் கலந்து கெட்டித்தன்மை அடைஞ்சிருது. கெட்டித்தன்மை அடைஞ்சு தொடர்ந்து வந்து அந்த இரத்த குழாய்கள் வந்து தேங்கி நிற்கிது. அந்த தேங்கி நிற்கிறது வந்துட்டு நாள்பட்டு நின்றுச்சுன்னா அது ஒரு சாக்கடை மாதிரி வந்து தேங்கி நின்று துர்நாற்றம் உள்ளுக்கே அடிக்க ஆரம்பிக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைலாம் திடீர்னு வந்து ஒரு சில நபர்களுக்கு வந்து அந்த இரத்த குழாய் அடைப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்துட்டு புண்ணாயிருது. அந்த புண்ணாக ஆரம்பிச்சிருச்சுனாக்கா அது வந்து ஆற மாட்டேங்குது. ஏன் அப்படின்னாக்கா ரத்தம் வந்து சுத்தமாக இல்லை, ரத்தம் வந்து முழுமையாக வந்து கெட்டிருக்கு, அதே போல் கெட்டித்தன்மையில் இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்துட்டு அந்த துர்நாற்றம் வந்துட்டு வருது, அந்த புண்ணு ஆற மாட்டேங்குது. அப்போ வந்து இதுக்கு வந்து முழுமையாக வந்து இரத்த குழாய் அடைப்புக்கான மருத்துவத்தை தான் வந்துட்டு எடுத்துக்கணும். அதே போல் வெளிப்புற மருத்துவம் வந்துட்டு எடுத்துக்கணும். தடவல் முறைகள், அந்த தடவல் முறைகளை செய்யும் பொழுது வந்துட்டு அந்த சுருண்டு இருக்கக்கூடிய அந்த தன்மை வந்து நேராக வந்து வெளியே ஆரம்பிக்கும். அப்போ வந்து புற மருத்துவத்தின் மூலியமாகவும் அக மருத்துவத்தின் மூலியமாகவும் வந்துட்டு இதற்கு வந்துட்டு ஒரு முழுமையான தீர்வு வந்துட்டு நம்ம காண முடியும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த இரத்த குழாய் அடைப்பு வந்துட்டு வர்றதுக்கான அடிப்படை காரணம் எண்ணங்கிற பேரில் நம்ம பயன்படுத்தக்கூடிய பல திரவங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா யாரெல்லாம் வந்து அதிகமாக வந்து நின்றுக்கிட்டு பணிகள் செய்கிறாங்களோ, இப்போ கடைகள் நின்றுக்கிட்டு இருப்பாங்க, இப்போ பியூன் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, வாட்ச்மேனாக இருப்பாங்க, இப்போ பெட்ரோல் பங்க்கில் வந்துட்டு நின்றுக்கிட்டு பணி செய்யக்கூடிய நபர்கள் இருக்காங்க. நிறைய நபர்கள் நின்றுக்கிட்டு பார்க்கக்கூடிய வேலைகளை வந்து யாரெல்லாம் அதிகமாக செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த நரம்பு சுருட்டலுடன் செய்யக்கூடிய இரத்த குழாய் அடைப்பு ஏற்படுது. மற்றது வந்துட்டு நம்ம வெளியில் யாரெல்லாம் வந்து வெளியில் போய் உணவுகள் அதிகமாக சாப்பிட்றாங்களோ, ஸ்நாக்ஸ் அதிகமாக சாப்பிட்றாங்களோ, இந்த நபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பொதுவாகவே இரத்த குழாய் அடைப்பு வந்துட்டு உடம்புல வந்து ஏற்பட ஆரம்பிக்குது. அப்போ நாம் வந்து வெளியில் போய் சாப்பிடக்கூடிய உணவுகளை வந்து தவிர்த்துட்டு நம்ம வீட்டிலேயே வந்துட்டு தரமாக பாரம்பரிய முறையில் ஆட்டப்பட்ட எண்ணெய்களை வந்துட்டு சமையலுக்கு பயன்படுத்தி நாம் வந்தோம் அப்படின்னு சொன்னாக்கும் இந்த வெரிகோஸ் வெயின் என்று சொல்லக்கூடிய இந்த இரத்த குழாய் அடைப்பு கட்டாயமாக வந்துட்டு வராது. அப்போ வந்துட்டு நம்ம தொடர்ந்து வந்து இதுக்காக வீட்டில் வந்து பொதுவாக பயன்படுத்தக்கூடிய ஒரு எளிய மருத்துவம் அப்படின்னா அது தேங்காய். தேங்காய் வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை வந்துட்டு கெட்ட கழிவுகளை வந்துட்டு அது வந்து நீக்கும். அப்போ வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய தரத்தில் இருக்கக்கூடிய தேங்காய் வந்து தொடர்ந்து வந்துட்டு ஒரு 2 சில்லு அளவுக்காவது வந்து தொடர்ந்து வந்து நாம் வந்து சாப்பிட்டுட்டு வரும்போது நமக்கு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை வந்து தொடர்ந்து வந்து கொடுக்கும். எனவே இந்த பிரச்சனையை வந்துட்டு வராமல் நாம் தடுக்கணுன்னாக்கும் வெளியில் போய் சாப்பிடக்கூடிய உணவுகளை முதல்ல தவிர்க்கணும். அதிக நேரம் வந்து நின்றுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பழக்கத்திலிருந்து நம்ம வெளி வரணும். இதை செய்துட்டு வந்தாக்கும் மிகவும் வந்து சிறப்பாக இருக்கும். மேலும் இது போன்றது ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.